வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. செங்கோட்டையனுக்கு அடித்த அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். நேற்று குறிப்பாக மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களது நூற்றி எட்டாவது பிறந்தநாளையொட்டி பொதுக்கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார் செங்கோட்டையன் அவர்கள். இதில் செங்கோட்டையன் அவர்களது உருவப்படத்திற்கு அருகாமையில் எடப்பாடியின் உருவப்படம் சரிசமமாக இரண்டு பக்கமும் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களது உருவப்படத்திற்கு நடுவில் செங்கோட்டையன் மற்றும் எடப்பாடி பழனிசாமியின் உருவப்படங்கள் இடம்பெற்றுள்ளது. இங்கு யாரும் என்னை விட உயர்ந்தவர்கள் கிடையாது, என்னை விட தாழ்ந்தவர்கள் கிடையாது என்பதற்கேற்பதான் தற்பொழுது பாகுபாடு இல்லாமல் செங்கோட்டையன் அவர்கள் இந்த சம்பவத்தை செய்திருக்கிறார். மேலும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தின் பொழுது செங்கோட்டையன் அவர்கள் தான் எடப்பாடியை விட சீனியர் என்ற காரணத்தினால் முதலாவது எனக்குத்தான் வாய்ப்பு வந்தது. ஆனால் சசிகலா அவர்கள் தற்பொழுது எடப்பாடி பொதுச் செயலாளராக நியமிப்பார் என்றும் கனவில் கூட நினைத்திருக்க மாட்டார். அன்று தனக்கு விசுவாசமாக எடப்பாடி இருப்பார் என்று நினைத்துதான் அவருக்கு முதல்வர் பதவியை கொடுத்தார். ஆனால் காலம் அனைத்தையும் மாற்றிவிட்டது. அன்றே நான் பேசியிருக்க வேண்டும். ஆனால் அதிமுக உடைந்துவிடக்கூடாது, ஆட்சியை கலைத்துவிடக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் அன்று நான் பொறுமையாக இருந்தேன். கிட்டத்தட்ட எம்ஜிஆர் அவர்களால் நான் அங்கீகரிக்கப்பட்டவன். மேலும் எம்ஜிஆர் அவர்களது புகைப்படம் இல்லாமல் ஒரு விழாவை நடத்துகிறது என்றால் அதிமுக நிச்சயமாக எதை நோக்கி செல்ல போகிறது, யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அதிமுக யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்ற முடிவை எடப்பாடி தனித்து முடிவெடுப்பதில் சாத்தியமே கிடையாது. ஆலோசனை செய்து அவர்களை விட மூத்த நிர்வாகிகள் அதிக அளவில் இருக்கிறார்கள். அவர்களிடம் ஒரு வார்த்தை கலந்து ஆலோசனை செய்தாரா? நேற்று வந்தவர் எடப்பாடி என்பதை மறந்துவிடக்கூடாது. நாங்கள் சிறைக்கு சென்று ஒட்டுமொத்தமாக மக்கள் மத்தியில் களப்பணிகளை அப்பொழுதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலேயே நாங்கள் களத்தில் இருந்தவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் ஞாபகப்படுத்தி தற்பொழுது பொதுவெளியில் பேசியிருக்கிறார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்கள் வீட்டில் கிட்டத்தட்ட நாற்பதற்கு மேற்பட்ட அதிமுகவின் நிர்வாகிகள் கலந்து கொண்டதும் ஆலோசனை செய்ததும் இரட்டை இலை வழக்கில் எடப்பாடிக்கு எதிராக தீர்ப்பு வந்ததும் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக முடிவு எடுக்கலாமா, ஏனென்றால் வருகின்ற சட்டசபை தேர்தலை நாம் தவறவிட்டுவிட்டால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் நாம் களத்தில் போராட முடியும். அதற்குள்ளாக மக்கள் தற்பொழுது திமுகவை எதிர்த்து தொடங்கிவிட்டார்கள். என்னுடைய தலைமையே தற்பொழுது சரி செய்து கொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது என்பதற்கேற்பதான் நிர்வாகிகள் செங்கோட்டையனுக்கு அழுத்தத்தை கொடுத்து வருகிறார்கள்.